வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிறையா நம்ம சொசைட்டியில் பார்க்குறோம், வெள்ளைக்கார மாதிரி சுற்றிட்டு இருப்பாங்க, வெள்ளையாக இருப்பாங்க. பட் பார்த்தா தமிழ் நல்லா பேசுவாங்க. என்னடா அது வெள்ளைக்கார மாதிரி இருக்கிற அப்படி தமிழ் இவ்வளோ நல்லா பேசுகிறா அப்படி. இது வந்து ஆக்சுவலாக கடவுள் கொடுத்த ஒரு இதுதான், இது ஜெனட்டிக் கண்டிஷன். இந்த இதில் வந்து மெலனின்கிற அந்த பிக்மெண்ட்ஸ் வந்து சுரக்கிறது இல்லை. ஸோ தோல் எல்லாம் வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி கண்ணுக்குள்ளார இருக்கிற நரம்பு விழித்திரையில் இருக்கிற ரெட்டினல் பிக்மெண்ட் எபித்தீலியம் சொல்லுவோம், அதுவும் மெலனின் தான் இருக்குது. அந்த பிக்மெண்ட்டே இருக்காது. கண்ணில் இருக்கிற ஐரிஸ், அந்த பாப்பா வந்து டோட்டலாக ப்ளூ கலரில் இருக்கும், இல்லைன்னா இருக்கிற மாதிரியே தெரியாது. ஸோ இதனால் என்ன ஆகுது, கண்ணில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கண் பார்வை கம்மியாக இருக்கும். கண் அவங்க வெயில் பார்க்கவே முடியாது, ரொம்ப கண் கூசும். பார்வை ஐம்பது பர்சன்ட் ஆர் அதை விட கம்மியாக இருக்கலாம். இது வந்து இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்குன்னா, அவங்களுக்கு ஒரு கேப் கொடுத்துருவோம், தொப்பி போட்டு கண் கூசாமல் இருக்கிறதுக்கு கூலிங் கிளாஸஸ்ஸு அண்ட் பவர், எவ்வளோ பவர் இருக்குதோ அந்த பவருக்கான இது கொடுத்துருவோம். பட் அதை தாண்டியும் அவங்களுக்கு வந்து பார்வை குறைபாடு இருக்கும். ஸோ யாராவது நீங்கள் சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரோடு க்ராஸ் பண்ணால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், பஸ்ஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா, அப்பார்ட் ஃப்ரம் this அந்த அணுக்கள்லாம் டேமேஜ் ஆகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வருது. இதுக்கு பெஸ்ட் ரெமெடி is இந்த stem cell therapy, P R P and hyperbaric oxygen therapy. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, ஒரு நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ஃபோன் பண்ணுங்கள், ஒரு நேரில் வந்து பாருங்கள். டெஃபினட்டாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நன்றி. டாக்டர் சசி.